அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பணத்தடை இல்லாமல் இருக்கணும், தனம் தானியம் செல்வங்கள் பல மடங்கு பெருகணும் அப்படின்னா புதன்கிழமை நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வைத்து நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பணப்பிரச்சனை அப்படின்றது இருக்காதுங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது, இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே புதன்கிழமை துவங்குவது அப்படிங்கிறது நல்லது. அப்படிப்பட்ட புதன்கிழமைக்கான கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா புதன் பகவான் தாங்க. இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் எதுக்குமே நீங்கள் துன்பப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய புத்தியும் மனமும் தெளிவாக இருக்குங்க, நல்ல சிந்தனைகள் தோன்றும். இதனால தான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். வீட்டில் தனதானியம் பெருகும். இது புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தாங்க எல்லாமே நல்லதாக நடக்கும். குறிப்பாக உங்களுடைய வீட்டில் பணத்தடை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உங்களுடைய குழந்தைகளும் படிப்பில் நல்ல விதமாக சிறந்து விளங்குவாங்க, நல்ல அறிவாற்றலும் பெற்றிருப்பாங்க. அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக புதன் பகவானுடைய அனுகிரகம் நிச்சயம் தேவைப்படுங்க. புதன் பகவானை வணங்கக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அது புதன்கிழமை தாங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாளில் நீங்கள் புத பகவானை நினைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுடுங்க. புதனுடைய அதிபதி யார் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. அதனால தான் பெருமாளையும் அன்னைக்கு நாளில் நம்ம மனதார வேண்டிக்கணும். அடுத்தது நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் கையில் நீங்கள் இந்த ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை பயிர் தாங்க. இது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். புதன் பகவானை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த பச்சை பயிரை கையில் வச்சுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகே தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 11 முறை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் 11 முறை சொல்லிட்டு உங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை பயிரை உங்கள் பூஜை அறையில் அப்படியே வச்சிடுங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை நிற துணியில் நீங்கள் இந்த பச்சை பயிரை கொட்டிட்டு நீங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் இதோட சேர்த்து வச்சு ஒரு சின்ன மூட்டையாக நீங்கள் கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் வைக்கணும். இந்த பச்சை பயிரை நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை புதன்கிழமை மட்டும் மாற்றுனீங்க அப்படின்னா போதுங்க. பழைய பச்சை பயிரை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக நீங்கள் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துல கூட போட்டுடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடை இருக்காதுங்க. தனதானியம் பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி புதன்கிழமை நாளில் இந்த பச்சை பயிரை வேக வச்சு நம்ம சுண்டலாக செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் தானமாக கொடுக்கலாங்க. இந்த தானத்தை செய்கிறது மூலமும் வீட்டில் வந்து குழந்தைகளோடைய படிப்பு வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு வந்து வழிவகுக்கும். இந்த பரிகார முறையை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல அறிவாற்றலான பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க. அதனால் வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் புதன்கிழமை, எந்த புதன்கிழமை வேணுமானாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் செஞ்ச நாளில் இருந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து மாற்றி, இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் மாற்றி வச்சு நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. நீங்கள் இப்படி ஒரு 3 முறை செய்யும் பொழுது உங்கள் வீட்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குழந்தைங்களுடைய படிப்பிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்க்கலாங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.